என்ன மார்னிங்கே எழுந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு நினச்சிட்டிங்களா? இன்றைக்கி என்ன நாள்? karthigai deepam. So இன்றைக்கி என்னென்ன இருக்கேன்? ஸோ ஃபஸ்ட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன். எங்கள் அம்மா ஆஸ் யூஷுவல் பூஜை சாமான் வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் கிளம்பி ஆஃபீஸ்க்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாருமே என்னோடய கெட் ரெடி கேட்டிருந்தாங்க. என்னோடய கெட் ரெடி வந்து ரொம்ப சிம்பிள். ஸோ ரெடி ஆகிட்டு ரொம்ப சீக்கிரமாக மேக்கப் போட்டுருவேன். இது என்னுடைய ஃபவுண்டேஷன், இவ்வளோ தான் போடுவேன். இதுக்கு மேலே நான் போடவும் மாட்டேன். அதுவும் இன்றைக்கி ஏன் போடுறேன் அப்படின்னா, சாரீ வேர் பண்ணியிருக்கனால. ரெகுலர் டேஸில் அது கூட போட மாட்டேன். ஸோ நார்மலாக நான் என் ஸ்கின்னுக்கு போடுறது ஒரே ஒரு டோனர் போடுவேன். அந்த டோனரு, அதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசரு, ஒரு சீரமு, அவ்வளோதான். ஸோ இப்போ இதை போட்டுட்டு நல்லா கையிலே தான் பிளெண்ட் பண்ணுவேன். ஏன் எனக்கு பிம்பிள்ஸ் ஃப்ரீயாக இருக்குன்னா, நான் கண்டதையும் யூஸ் பண்ண மாட்டேன். டெய்லி மேக்கப்பும் போட மாட்டேன். சன்ஸ்க்ரீமு, டோனரு, ஒரு சீரம், ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு நான் எப்பயுமே ஆஃபீஸ் கிளம்பிடுவேன். ஸோ இன்றைக்கி சாரீ வேர் பண்ணதுனால கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு drop foundation and white one powder apply பண்ணியிருக்கேன். ஏன்னா அது ஒரு செட்டில்டாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஏன்னா எனக்கு இந்த மேக்கப் அப்புறதே பிடிக்காது. ஸோ சிம்பிளாக கிளம்பிடுச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னா, நாங்கள் நைட்டு வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு செய்வோம். இப்போ ஆஃபீஸ் கிளம்புறேன். ஆஃபீஸ் போயிட்டு வந்து மதியம் குக் பண்ணோம். அவ்வளோதான், ஃபேஸ் செட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து ஐப்ரோ லைட்டாக வைப்பேன் அண்ட் ஐலைனர், அதுக்கப்புறம் ஒரே ஒரு லிப்ஸ்டிக், அவ்வளோதான். கீழே போட்டேன் வழக்கம் போல். ஸோ இவ்வளோ தான். இதை போட்டுட்டு எப்படி ரெடி ஆகிறேன்னு பார்ப்போமா? ம் இந்த பேங்கிள், ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிள் நான் ரீசெண்டாக வாங்கினேன். எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுனா, டெம்ட் ஆக்கிட்டாங்க எல்லோரும் ரெயின் ட்ராப் ரெயின் ட்ராப்னு. என்னடா வாங்கி போட்டுருவோம் அப்படின்ட்டு வாங்கி போட்டாச்சு. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஜிமிக்கி போட்டுட்டு ஹேர் ட்ரை பண்ண தான் டைம் இல்லை, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ கிளம்ப ஆரம்பித்தாச்சு. ஹேர் எனக்கு இருக்கிறதே பெரிய வேலை இந்த தலை வாரது தான். எனக்கு செட் ஆகவே ஆகாது. ஸோ ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இப்போ நான் ஆஃபீஸ்லேருந்து வந்து மதியம் இன்றைக்கி ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கு. ஸோ எதுவுமே சாப்பிட மாட்டோம். மேக்ஸிமம் ரொம்ப பசிச்சுன்னா ஒரு பழம் சாப்பிட்லாம், அவ்வளோதான். பலாப்பழமான்னு கலாய்க்காதீங்க. ஸோ ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் மதியம் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தீபம் பார்க்கலாம். பாய்.